அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல்லேருந்து விஜய் தாத்தா இருக்கார் இல்லையா, அவர் வந்து செம்ம அப்டேட் கொடுத்துருக்காருங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, டப்பிங்லேருந்து அவர் வந்து நமக்கு செம்ம இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் தாத்தாவுக்கும் விஜய்க்குமான கான்வர்சேஷன் அடுத்த வாரம் இருக்குது அப்படிங்கிறதான். தாத்தா வந்து டப்பிங்க்கு வந்திருக்காரு அப்படின்னா விஜய் வந்து தாத்தா கிட்டே என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறத, காவேரியை பற்றி விஜய் வந்து சொல்ல வராரா அப்படிங்கிறது தெரில. கண்டிப்பாக அது இருக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். தாத்தா வந்து கண்டிப்பாக எப்பவும் போல் அவரோட அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காரு. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கண்டிப்பாக ஏழு முப்பதுக்கு மகாநதி பாருங்கள், நல்லாயிருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தடுத்த கட்டங்கத்த கட்டத்தில் நான் கதை வந்து சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி, பாசிட்டிவாக போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. விஜய்க்கும் தாத்தாவுக்கும் கான்வர்சேஷன் டிஸ்கஷன் வந்து கண்டிப்பாக இந்த வீக் ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தாத்தா வந்து நிறைய டப்பிங் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதான். பார்ப்போம். தாத்தா வந்து சொன்னால் அப்படியே கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. நிச்சயமாக வந்து நம்மளோட மகாநதியில் வந்து தாத்தாவுக்கும் விஜய்க்குமான கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த ஒரு கான்வர்சேஷன், அந்த ஒரு டிஸ்கஷன் வந்து கண்டிப்பாக நடக்கிறதுக்கு அதிகமாகவே சான்ஸ் இருக்குது. பார்ப்போம் சரிங்களா. பயங்கரமாக அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டுருக்குங்க மகாநதி. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு, ரொம்ப த்ரில்லாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. விஜய்க்கும் தாத்தாவுக்குமான கான்வர்சேஷன், அவங்களுக்குள்ள டிஸ்கஷன் பார்க்குறதுக்கு நான் ரொம்ப வெயிட் பண்ணுறேன். நிஜமாவே அது வந்து அந்த பாண்டிங் வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க. எது எப்பயுமே வந்து சூப்பராக இருக்கும் விஜய்க்கும் தாத்தாவுக்குமானது. அடுத்தடுத்து எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம் சரிங்களா. அவ்வளோ அழகாக இருக்குது, அதில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறதான். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அடுத்தடுத்து எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க பார்ப்போம் சரிங்களா.